சென்னையில் விட்டு விட்டு மழை பெய்து வரும் நிலையில் சில இடங்களில் கார்மேகம் சூழ்ந்துள்ளது. இது பற்றிய விவரங்களை எமது செய்தியாளர் பிரகாஷிடம் கேட்போம். பிரகாஷ், தற்பொழுது சென்னையை பொறுத்தவரையிலும் எந்தெந்த பகுதியில மழை பொழிவு நீடிக்கிறது?
சென்னையில் காலை முதல் மழை விட்டு விட்டு பெய்து வருகிறது. ஒரு இருபது நிமிடங்கள் மழை பெய்து ஒரு ஐந்து நிமிடங்கள் வந்து இடைவெளி விட்டு மீண்டும் மழை தொடர்கிறது. இதனால வாகன ஓட்டிகள், வேலைக்கு செல்பவர்கள் எல்லாருமே வந்து கடுமையான ஒரு சிரமத்துக்கு உள்ளாகி இருக்கிறாங்க. சென்னை நகர் முழுவதுமே பரவலாக மழை பெய்து வருகிறது. கனமழையும் சொல்ல முடியாத அளவுக்கு, மிதமான மழையும் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ஒரு ரெண்டுக்குமே இல்லாம ஒரு மழை வந்து தொடர்ச்சியாக பெய்து வரக்கூடிய சூழ்நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது. அது தொடர் மழை காரணமாக ஆங்காங்கே சாலைகள்ல வந்து தண்ணீர் தேங்கி இருக்கிறதுனால போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. குறிப்பாக சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகே கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது பார்க்க முடிகிறது. கோயம்பேடு, எழும்பூர் போன்ற மக்கள் அதிகமாக கூடக்கூடிய பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக காணப்படுகிறது. இதனால ஆஹ் பணி நிமித்தமாக வெளியே செல்பவர்கள் வந்து மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகி இருக்கிறாங்க. ஆஹ் கடுமையான ஒரு பனிப்பொழிவும் இருப்பதை வந்து பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக மழை இன்று முழுவதுமே வந்து மிதமான மழை நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி பிரகாஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.